என்ன இந்த வண்டி ரொம்ப நேரம் பாத்துனுக்குற?
டேய், நீங்க பாரு, நான் உங்ககிட்ட வண்டி வித்துடுறேன்னு சொல்லிட்டேன். வண்டி சொந்தக்காரன் வந்தா நான் என்ன பதில் சொல்றது? அதான் யோசனை பண்ணுக்க.
ஐயா என்னடா இது செம தொடர் இங்க போலுக்குது.
அது அப்பத்துல இருந்து அப்படித்தான்டா.
டேய், என்னடா தொட நடுங்கி இடு நடுங்கின்ற ஆம்ச பாத்தியா? அப்பெல்லாம் நான் 4 பேரை பந்தாடி இருக்கேன்டா, பாத்துக்கோ நல்லா.
என்னடா காமெடி பந்த?
அவர் அப்பத்துல இருந்து செம்ம காமெடி பண்ணுவாரு.
அட பாவிங்களா, கொஞ்ச நேரத்துல நம்மளை காமெடி பீஸ் ஆக்கிட்டானுங்க.
ஏ ஜாதகம் பார்க்கலையோ, ஜோசியம் பார்க்கலையோ, கைராசி பார்க்கலையோ, முகராசி பார்க்கலையோ? கண்ணு கைராசி பாரு கண்ணு, கரெக்டா சொல்லுவா.
அம்மா, என் கைராசி என்னன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்.
உனக்கு தெரியும், எங்களுக்கு தெரிய தேவையில்லையா? ஒழுங்கா கை ராசை பாரு.
குழந்தைங்க எவ்வளவு ஆசைப்படுது பாரு கண்ணு, சூப்பரா சொல்லுவா.
நீ சொல்லுவமா, ஆனா அதுக்கு டப்பு யார் கொடுக்கறது?
என்ன சாமி காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், தொண்டைக்கு கீழே போச்சுன்னா நரவ சாமியா.
அந்த அக்கா அவ்வளவு சொல்லுத கரெக்டா சொல்ல நினைக்கிறேன் பாருண்ணா.
சரிடா, உங்களுக்காக நான் பாக்குறேன், பாருமா
சாமி அந்த கை காட்டு சாமியா.
பாருமா.
2 1 2, 4 1 8, 8 1 9.
ஐயோ அம்மா, நிறுத்து நிறுத்து. என்ன கணக்கு இது? ஈர் 1 1ன்ற, 4 2 8ன்ற, 8 1 9, என்ன கணக்கு? எனக்கு ஒன்றும் புரியல.
இது தோசைய கணக்கு கண்ணு, உனக்கு தெரியாது கண்ணு. பல கஷ்டப்பட்டிருக்க நீனு.
கஷ்டப்பட்டு இருக்கேனா? பட்டுக்கினே இருக்கம்மா, இன்னும் அதுல இருந்து மீள முடியல. பாத்தியா?
நீ தான் பாத்து நிக்கிற, எங்களை வேற பாத்தியான்னு கேக்குற.
டேய், ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்றடா, இதெல்லாமா கேப்பீங்க? சொல்லுமா நீ.
காலம் பொண்ணானது சாமி, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
எது பொழுது போனா கிடைக்காதா? நீ சொல்றத பார்த்தா சரக்கு விளம்பரம் மாதிரி இருக்கு.
அது கூட கொஞ்ச நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அது தொழில்பா, அதெல்லாம் பழக்கமாயிடுச்சுப்பா.
டேய், இது வாடா நல்லா சொல்லுன்னு.
அது பண்ணதை தான் ஒத்துக்கிச்சே, அதெல்லாம் கரெக்டா சொல்லும் பாரு.
சாமியா உனக்கு வந்ததெல்லாம் போச்சு, இனிமே நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு.
நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சா?
நான் சொல்ல, இந்த வண்டி வைத்ததுனால தான் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சு.
டேய், யார் வண்டி வித்ததால நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருன்ற? நடா இதெல்லாம் அக்கப்போரா இருக்கடா.
திருவள்ளுவர் சொல்லிக்கிறாரு, ஊராம்புள்ளிய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளரும் சொல்லிக்கிறாருல.
எதே ஊராம் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானா வளரும், அதுவும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா? என்னடா சம்பந்தம் சம்பந்தம்லாம் பேசுறீங்க?
சரி சரி, நீ ஒழுங்கா தோசை கேள் பண்ணிய, இன்ட்ரெஸ்ட் ஆகுது.
கண்ணு சொல்றத கேளு, உனக்கு பிறந்தது 2, ஆனா நீ பெத்துக்கிட்டது 4.
பெத்துக்கிட்டதுனாலா? ஐயோ, என்னடா இது?
இந்த கைய என்ன தவிர யாருக்கிட்டயுமே காட்டாத, கைய மூடிக்கிட்டு திரும்பிக்கோ.
கைய மூடிக்கிட்டு திரும்பணுமா?
அட திரும்பப்பா.
இவனுங்க வேற நடுவுல.
அப்படியே பாக்கெட்ல இருந்து 100 ரூபாய் எடுத்து கொடுத்துரு, நான் திரும்பி பார்க்காம போயிடுறேன்.
100 ரூபாய் எங்கம்மா இருக்கு என்கிட்ட?
திரும்பாத திரும்பாத திரும்பாத. திரும்புனா ராக்காச்சி அடிச்சிரும். நான் போற வரைக்கும் நீ அப்படியே இருக்கணும்.
திரும்ப நான் ராகேஷ் அடிச்சிருமா?
டேய் 100 ரூபாய் கேக்குதுடா.
டக்குன்னு கொடுப்பா, என் மேல ராக்காச்சி இறங்கிக்குது.
டேய் காசு இல்ல ஒண்ணும் இல்ல, அது நம்ம ராகாசி காசு இருந்து என்னடா?
நான் ஒன்னும் 100 ரூபாய் தரேன், காசு வந்தோடனே 200 ரூபாய் தரியா?
100 ரூபாய்க்கு 100 ரூபாய் வட்டியா? என்னடா இது?
குத்தா தரேன், இல்லைன்னா ராகேஷ் இறங்கிடும், பரவாயில்லையா?
குடுப்பா, ராக்காசி பொல்லாது கச்சுடும்.
எது கச்சிடுமா? டேய் டேய் 100 ரூபாய் குடுறானா 200 ரூபாய் குத்துற குடுறா.
இந்தா டேய், நீ தான் சாட்சி.
குடு குடு, குடுக்கலன்னா இருக்கவே இருக்கு ஸ்பேனரு.
ஸ்பேனரா? என்னத்துக்குடா அடிப்பு என்ன?
உன்னாச்சே ஒரு பைசா வராத, இருக்கவே இருக்கு டயர், அதை கைட்டி எடுத்துன்னு போயிடுவான்.
நீ சூப்பர் ஆள் தான்டா. இந்தா இந்த 100 ரூபாய் அந்த ராக்காச்சி கிட்ட குத்துரு.
இந்தாக்கா சாயங்காலமா வீட்டாண்ட வரேன்.
சேடா கண்ணு.
நூட்டாண்ட வரியா? என்னடா சொல்லி அனுப்பிச்ச?
அந்த அக்கா எங்க வீட்டு பக்கத்துல தாங்குது, ஜோசி யாருமே பார்க்க மாட்டாங்கன்னுச்சு, அதான் கடையில வந்து போனேன்.
கடையாண்ட வந்து போனியா? இதுல கமிஷனா உனக்கு?
யா 20%.
இது சீட்டிங் சீட்டிங். ஏ அவங்ககிட்ட காசு வாங்கிக்கோ.
அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
இது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவியா? என்னாண்டுடா?
யார் வீட்டுக்கு வண்டி வித்துட்டு காசு வாங்கிக்கணும்னு சொல்லிருவேன்.
எப்பா சாமி, உனக்கு 100க்கு 100 இல்ல 150 போட்டு தரேன். நீ எங்கேயும் போய் எதுவும் சொல்லாதடா. இவனுங்களே கொடுத்துட்டு இவனுங்களே கோத்து விடுறானுங்கடா. ஐயோ
என்ன வேலு, வண்டி ரெடி ஆயிடுச்சா?
இவனா?
என்னப்பா எதுவுமே பேச மாட்ற?
அதான் 4 நாள் ஆகும் சொன்னேன்ல, மறுநாளே வந்து நின்னா எப்படியே?
கோவப்படாத, நான் அதுக்கு வரல. வட்டி காசை வாங்கறதுக்கு மறந்துட்டு போயிட்டேன்பா.
ஏதாவது சமாளிங்கடா டேய்.
ஏன்பா இந்த வண்டி யார்ப்பா உனக்கு 5000 ரூபாய்க்கு தருவாங்க?
யாரும் தரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் இன்னொரு கஸ்டமரை கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
இன்னொரு கஸ்டமரா? என்னத்துக்க?
அந்த வண்டிக்கு?
இந்தாப்பா 4000 ரூபாய். எனக்கு நல்ல வண்டியா கொடுத்துருப்பா.
இவன் கொடுத்தான், அவன் புடிங்கிறான்.
என்னப்பா நீ வாங்கிக்கின காசு?
இது வட்டிக்கு சரியா போச்சு. என்ன மாதிரி இவருக்கும் வண்டி குத்துருங்க.
ஆமாண்ணா, அவர் சொல்றதும் கரெக்டு தான்.
கரெக்டு தானா? என்னடா சொல்ற?
அட என்னப்பா நீ, இவரு குத்த காசுக்கு இந்த வண்டி, அவரு குத்த காசுக்கு அந்த வண்டி.
கரெக்டா சொல்லிட்டான். 4 நாள் கழிச்சு வரேன் வேலையா.
நான் 5 நாள் கழிச்சு வரேன்பா.
என்னடா அவங்களா டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போறானுங்க?
சேத்த விடு, என் 250 ரூபா எப்ப தருவ?
என்னடா ஓனர் இன்னும் ஆளை காணா,
எங்க போய் சுத்தி நிக்கிறாரோ வருவாரு.
எப்படா வருவாரு?
எம்எல்ஏ மாரி துண்டு ஒன்று போட்டுன்னு வருவாரு.
ஆஹா
என்னடா வேலையை பார்க்கலன்னு கேட்பாரு பாரு.
காலையில ஒவ்வொரு நாளும்.
ஏய், என்னடா வேலை பார்க்காம உட்காந்துருக்கீங்க?
என்ன? ஏய் சொல்றா,
சம்பளத்தை ஏத்தி கொடு.
சம்பளத்தை ஏத்தி கொடுக்குவா நேத்துக்க?
அந்த ரெண்டாவது ஆகுத வண்டி எவ்வளவு நாளா நிக்குது?
ஏன் 3 நாளா நிக்குது?
குத்து அனுப்ப வேண்டியது தானே, எதுக்கு நிக்க வச்சுன்னுக்கிற?
அவங்ககிட்ட காசு இல்லையா, காசு கொடுத்தப்புறம் வண்டி எடுத்துக்கிறேன்னா.
அதான் ஒரே வண்டியை 3 நாளா தொச்சுன்னுக்குறேன்.
புரியுதா? இதுக்கு தான் சம்பளத்தை ஏத்தி கேட்டோம்.
ஒரே வண்டி தொடச்சா சம்பளம் ஏத்தி கேட்பீங்களா?
அப்ப வண்டி வித்துடலாமா சொல்லு.
வண்டிய வித்துடலாமா? ஏற்கனவே வித்த வண்டிக்கே வழி தெரியாம இருக்கேன்டா.
வர வண்டி தான் வேலை செய்ய முடியும், நிக்கிற வண்டிலாம் வேலை செய்ய முடியாது. சொல்றா.
டேய், நான் முதலாளிடா, இறங்கி நின்று மரியாதையாவது கொடுங்கடா.
முதல்ல இல்லையாண்டா, இறங்கிடுவோம்.
என்னடா ராங்கவே பேசிருக்கீங்க?
தண்டல்கார் வந்துட்டாரு, அவர்கிட்ட பேசிக்கோ.
வேலு
என்ன வேலை? வெள்ளிக்கிழமை தானே கலெக்ஷன் வருவேன், சும்மா டெய்லி வந்தா எப்படி தர முடியும்?
வேலு கத்தாத வேலு, நான் கலெக்ஷனுக்கு வரல.
அப்புறம் எதுக்கு வந்த?
வண்டி ஒண்ணு வாங்கினேன்ல, அந்த வண்டி எத்தனை போறதுக்கு வந்துக்கிறேன்.
அதுக்கா? என்னடா
நான் பாத்துக்கிறேன்.
நீ வாங்கின வண்டிக்கு ஒரு 1500 ரூபா கொடுத்துட்டு போ.
டேய், ஏற்கனவே இந்த வண்டிக்கு நான் காசு கொடுத்துட்டேனாடா.
அதானடா அவன் கொடுத்துட்டானடா.
கம்முன்னு நான் பாத்துக்கிறேன். வண்டி ஓட்டி பாக்கிறதுக்கு 1500 ரூபாய்.
ஓட்டி பாக்கிறதுக்கா? நான் சொல்றேன் வேலு,
அது ஒண்ணும் இல்ல, வண்டி ரெடி பண்ணதான் காசு கொடுத்தா இது உன் வண்டி தான், ஆனா ஓட்டி பார்க்கணும்ல, அதுக்குதான் அவன் சொல்றான்.
அதுக்கு 1500 ரூபாவா?
மதுரை வரைக்கும் ஓட்டி பார்க்கணும்ல.
என்னது, மதுரை வரைக்குமா?
மதுரையில தான் பெரிய மெக்கானிக் இருக்கிறாரு.
என்னடா சொல்ற? அதாவது சீஃப்ல இந்த வண்டியெல்லாம் பார்த்த உடனே டிரைவ் பண்ணி செக் பண்ணி கரெக்டா சொல்லுவாரு. அவர் மதுரைக்கு போயிருக்காரு, அதை தான் சொல்றான். அதானடா
அப்படியா? அப்ப அப்படிதான்.
எப்ப மதுரையில இருந்து வருவாரு?
வரத்துக்கு ஒரு 2 நாள் ஆகும்.
சரி, அவர் வந்த உடனே ஓட்டி பார்த்துட்டு சொல்லு.
அப்போ ஒரு 1000 ரூபாய் மட்டும் கொடு.
1000 ரூபாய் எதுக்கு?
இது எதுக்குடா 1000 ரூபாய்?
இங்க லோக்கல்ல ஓட்டி பார்க்கறதுக்கு 1000 ரூபாய்.
அது எதுக்குன்னா மதுரை வரைக்கும் ஓட்டி பார்க்கணும்னா 1500, லோக்கல்லே ஓட்டணும்னா வெறும் 1000 ரூபாய். அதை தான் இவங்க சொல்றாங்க.
ஓஹோ, ஓட்டி பார்க்கணும்னா பெட்ரோலுக்கு 1000 ரூபாய் தேவைப்படும், நான் தரேன்.
பேசினே இருக்காத, 1000 ரூபாய் கொடுத்துட்ட ஒரு வாரம் கழிச்சு வந்து எடுத்துன்னு போ.
சரி வேலு, வண்டி ரெடி பண்ணி வையே, 2 நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கிறேன்.
டேய், அவன்கிட்ட 500 ரூபாய் கொடுத்துட்றேன்.
அவங்கிட்டயா
ஏதோ சொல்லிட்டேன், 500 ரூபாய் எடுத்துன்னு போ.
இதுன்னு போவா? எல்லாம் உங்க நேரம்டா.
என்ன வேலை?
ஆமா ஆமா.
வேலுக்கு என்ன வச்சுன்னு காத்துனுக்க நீ?
என்ன வேலை டென்ஷன் ஆகுற?
கேப்ப எனக்கு வந்ததும் தெரியல, வண்டி விடுறவனும் தெரியல, என்னை பார்க்க வர்றவனும் தெரியல, டென்ஷன் ஆகாம.
என்ன வேலை, நீ லைஃப்ல எவ்வளவு மேல வந்துக்கிற? அங்க பாரு புது போர்டு.
இது புது போர்டா?
போர்டு பழசுதான் வேலை, ஆனா புது சாக் பீஸ்ல எழுதி இருக்கிறல்ல.
அதனால வாழ்க்கையில் நான் உயர்ந்துட்டேன்னா
சரி அதை விடு வேலை. ஒரு பையன் வேலை பார்த்திருந்தான், இப்ப 2 பேர் வேலை பாக்குறாங்களே, இது உயர்வு இல்லையா?
வெறுப்பேத்தாத, ஒன்றுத்துக்கும் உதவாத ரெண்டு பேரும் வச்சு வேலை வாங்கின்னு மாரடிக்கிறேன் நான்.
அதை விடுவேலே, உனக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது, அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்திருக்கிறேன்.
பிரச்சனையா? ஆல்ரெடி ரெண்டு இருக்குதே, இதுக்கு மேல என்ன பிரச்சனை வரணும்?
வேலு, கார்பரேஷன்ல பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற கடையெல்லாம் தூக்குறாங்களாம். உனக்கு எப்போ வேணாலும் பிரச்சனை வரும், அதை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
வேலு, என்ன சொல்ற நீ? இப்ப நான் என்ன பண்றது?
வேலு, கவுன்சிலரு நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். ஒரு 500 ரூபா குத்தோன்னு வச்சுக்க, நான் கொடுத்து கரெக்ட் பண்ணிடுறேன்.
நோ, கவுன்சிலர் சுந்தர் தானே?
ஆமாடா.
அவரு எனக்கே தெரியும், நான் பேசிக்கிறேன், நீ போறியா?
வேலு கேனையா இருந்தாலும் இருக்குது, உஷாரா தான் இருக்குதுங்க.
டேய், கவுன்சிலர் நல்லா தெரியுமாடா?
தெரிய சொல்லுங்கிறேன், திருப்பி திருப்பி கேட்டுனுக்குற.
டேய், இந்த ஆள் கழிவுக்குதா இல்லையாடா?
என்னடா ஏடா உண்மை பேசுறீங்க? நானும் பார்த்துருக்கேன், என்ன நினைச்சிருக்கீங்க?
வேலுக்கே மரியாதை தெரியுது, நம்ம கிளம்புவோம்.
உங்களை அவ்வளவுதான் நேழு.
நீ சம்பாதிச்சு எங்களுக்கு கொடுக்கல, நாங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சு உனக்கு குத்துக்கிறோம். போய் டீ வாங்கினு வா.
எனக்கு ஸ்ட்ராங்கா
எல்லாம் விதிடா.
வந்துட்டாரு கலெக்டர்.
இந்த ப்ளஷருக்கு போர் கேட்டிருந்தேன்ல, 3 வாரமாக தானே கேட்டு வந்துச்சா? சரி சரி, கொஞ்சம் குத்து அனுப்பிச்சிடேன். இல்லை நமக்கெல்லாம் ஆள் இல்லை, நானும் வர முடியாது, வேலை ஜாஸ்தியாக இருக்குது. கொடுத்து அனுப்பிச்சிடறேன், அமௌண்ட் ஜிபே அனுப்பிச்சிடறேன்பா. ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி அனுப்பிச்சிடு. ஓகே. ஏய், இந்த ப்ளஷர் வண்டி எதுடா ப்ளஷர் வண்டி காணோம்?
அந்த ரெட் கலர் வண்டியா?
ஆ,
அவன் ஓனர் வந்து எடுத்துன்னு போயிட்டாரு.
ஓனர் வந்து எடுத்துன்னு போயிட்டாரா? அந்த வண்டி ஓடாத,
ஓடாதுன்னு எனக்கு தான் தெரியும்.
அப்புறம் எப்படி அவன் எடுத்துன்னு போனா?
வண்டி ரெடியான்னு கேட்டாரு. ரெடி என்ன ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா ஸ்டார்ட் ஆகல.
அப்புறம்
ஓனர் 3 தடவை வண்டி ரெடி பண்ணி வச்சாரு, நீங்க தான் வந்து எடுக்கல அப்படின்னு சொன்னேன்.
அப்படின்னு சொன்னியா? அப்புறம் எப்படி எடுத்துன்னு போனா?
அப்புறம் சொன்னேன், இந்த வண்டி எடுத்துன்னு போய் வெயில கவுத்து ஸ்டார்ட் ஆயிடும்னு சொன்னேன்.
கவுத்து வச்சா ஸ்டார்ட் ஆயிடும் சொன்னியா?
சரி, அவரும் எடுத்துன்னு போயிட்டாரு.
அப்புறம் சும்மா குத்தமிச்சா?
சும்மாலாம் கொடுக்கல, 1500 வாங்கிட்டு தான் வண்டியை குத்தேன்.
சோகுடா சோகுடா, குட்ரா குட்ரா, ரூபா குட்ரா குட்ரா.
இந்தாடா.
என்னடா இது?
தாண்டா 500 ரூபா.
டேய், சிவப்பு கலர் வண்டின்னு ஓனர் வந்தாரு, 1500 வாங்கின்னு குத்த அமிச்சேன்.
டேய், அந்த ஸ்டார்ட் ஆகாத வண்டியா?
ஆமாடா, அந்த ஸ்டார்ட் ஒரு வண்டி இருந்ததுல, அந்த வண்டி தான் எடுத்து குத்துருக்கான்.
நம்ம சிஷ்ய புள்ளிய பாத்தியா?
என்ன பாத்தியா?
ஓடாத வண்டிக்கு 1500 ரூபாய் காசு வாங்கி வச்சுக்கிறான்.
அதெல்லாம் சரி, உங்க ரெண்டு பேர் போக்கும் சரியில்லை. ஓனர் ஒருத்தன் அந்த வண்டி இன்னொருத்தருக்கு வித்துருன்ற, இப்போ ஓனர்கிட்டே காசு வாங்கி வண்டி குத்தான்ற, நாளைக்கு எவன் பதில் சொல்றது?
டேய், இவர் இப்ப தானே பேசினே இருப்பாரு, வேலையா பாடுறா. யார சொல்றான்?
இந்தா உன் 500 ரூபாய் வாங்கிக்கோ.
இவன் என்னமோ பிச்சை போடுற மாதிரி என்கிட்ட கொடுக்குறான்.
காசை வாங்கிட்டானுங்க, வண்டியை கொடுக்க மாட்டானுங்க. வேலை.
ஐயோ இவனா? ஓ, இவன் வந்திருக்கான்டா.
வந்தானா ஏன் இப்ப பயப்படுற?
டேய், வண்டியை கேட்பானேன்னா என்ன பதில் சொல்றது?
கேட்டா அப்புறம் பாத்துக்கலாம் விடு.
வேலு என்ன அங்க பேசிக்கிறேன்? நான் எவ்வளவு நேரம் நிக்கிறது?
அந்த டைம் மேல தான் கொஞ்ச நேரம் உட்காரு.
நேற்று டயர் மேல உட்காரா. வேலு என்ன சொல்றான் அவன்?
அது ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரமாக நிற்கிறேன்னு சொன்னியா, அதுக்கு தான் உட்கார சொன்னான், வேற ஒன்றும் இல்லை.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என் வண்டி எங்க?
நீ தானே வண்டி கேட்குறான்டா.
நீ ஆள் அனுப்பிச்சு விட்டியா? அவன்கிட்ட தான் வண்டி குத்து அமிச்சா.
நான் ஆள் அனுப்பிச்சலாம் எப்போ?
ஐயா, ஒரு வண்டி உங்ககிட்ட வித்துட்டு எவ்வளவு பதில் சொல்ல முடியாது.
வேலு என்ன வேலை நடக்குதுங்க?
எனக்கும் ஒன்றும் புரியல, இது சொல்லுவானுங்க.
நோ, காலைல ஒரு ஆள் அமிச்சாருண்ணா, அவருக்கு தானே வண்டி குத்து அமிச்சான்.
டேய், நீ வந்ததே லேட்டு, இதில் நீ தம்பியா எவ்வளோ பொய்யாண்டா சொல்லுவ. அதான் குத்தம் பாருங்கடா உங்க ஆளுகிட்ட.
நான் எந்த ஆளப்பா அனுப்பிச்சேன்?
இதுக்கு தான் உங்ககிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், வண்டி யார் விட்டாங்களோ அவங்களே கொடுன்னு. பாத்தியா?
டேய், எவ்வளோ கேட்ப மாதிரி தான்டா பண்ணுவீங்க, சமாளிக்கிறேன். வா, உங்க ஆள் வந்து எதுவும் போயிட்டான், திருப்பி வண்டி கேட்டால் நான் எங்கே போகிறது?
வேலு நான் எந்த ஆளும் அனுப்பல வேலு.
ஆள் அனுப்பல, ஸ்ட்ரைட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடு.
நான் ஏன்டா புகார் கொடுக்கணும்?
நாம உனக்கு ஒண்ணுமே தெரியல, வண்டி ஓனர் நீ தானே?
நானா?
நீ தான் வண்டி காசு கொடுத்துட்டல, அடுத்த நிமிஷம் நீ ஓனர் ஆகிட்ட. இப்போ அது உன் வண்டி தானே, அவன் சொல்கிறது கரெக்டு தானே? உன் வண்டி தொலைஞ்சா நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவன் கொடுக்க முடியுமா, அவன் கொடுக்க முடியுமா, நான் கொடுக்க முடியுமா? யார் வண்டி அவங்க தான் கொடுக்கணும். இது கூட உனக்கு தெரியாதா? டக்குன்னு கிளம்பு.
வண்டிக்கு காசும் கொடுத்தேன், வண்டியும் பார்த்தேன், ஆனா ஓட்டி பார்க்கலையே.
ஓட்டி பார்த்தா தான் ஓனரா? காசு கொடுத்தாலே ஓனரா தெரியும் உங்க.
டேய், அதுவே தெரியாம தானே வண்டி வாங்கிக்கிறாரு இவரு.
வேலு பசங்க நான் எப்படி பேசுறானுங்க?
பசங்க உன் நல்லது தானே பேசுகிறாங்க, தப்பாக தானே பேசுகிறாங்களா? ஒரு வார்த்தை நம்ம பசங்க வாயில தப்பாக வராது. நீ தொலைச்சிட்டு நிற்கிறியே, பாவம், நீ என்ன பண்ணுவியோ அப்படின்னு பதறி போயிட்டு இன்னும் வெள்ளந்தியா இருக்கிய, போய் கம்ப்ளைண்ட் கூட நல்ல விஷயத்தை தானே சொன்னாங்களா, தப்பாக எதனா பேசுகிறாங்களா?
வண்டிக்கு காசும் கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றீங்க, நல்லா வருவீங்க. நான் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்.
நோ, இதுக்கு மேல இங்க வந்து என்ன பண்ண போற? போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்தியா, வண்டி வந்தோன்னே எடுத்துன்னு போயிடு.
டேய், காலையில வண்டி ஓனர் கிட்ட நான் தான் கொடுத்தேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா எப்படி வரேன்?
டேய், எனக்கே தெரியும்டா, சும்மா அந்த ஆளுகிட்ட சொன்னேன்.
உலகத்தில் இருக்கிற அத்தனை முள்ள மாதிரி தனமும் இந்த வயசில் கற்று வச்சுக்கிது. ஓனர்கிட்ட வண்டி கொடுத்துட்டு வந்தவங்ககிட்ட போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆளுங்க. கொஞ்சம் இருந்தால் நம்மளையும் வித்துருவாங்க போல இருக்கு.
வேலு தான் ஷால்லாம் போட்டுருக்கிறா போல, வேட்பாளர் ஆயிட்டா போலியா? வேலு
அத்த தலைவலி வருதியா, பாத்துக்கோ.
வேலு கொஞ்சம் தள்ளிங்க வேலை. 1 2, ஏய் தம்பி கொஞ்சம் தண்டா. 3.
வேணா 1 2 3 இப்பதான் படிக்கிறேன் நீ.
தம்பி பெரியவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது. நான் வண்டியை என்றேன்.
நானே இப்போ வண்டி எதுக்குன்றா?
வேலு, அது என்னன்னு விவரத்தை சொல்றேன் இரு வேலு.
சரி, அதுனா விவரம் சொல்லு.
ஓ, அது நான் சொல்லட்டுமாண்ணா? ஒரு வண்டி கூட திருடு போல, ஒரு வண்டி கூட நாங்க விற்கல, 3 வண்டி அப்படியே நிக்குது.
என்ன வேலு சொல்றான் அவன், எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியாத வரைக்கும் சந்தோஷம். கொஞ்சம் அது கேட்டாங்க, ஏன் வாலண்டியாக நீ வாயை கொடுக்குற?
வேலு, அந்த தண்டல் விடுறோம்ல, வண்டியை காணும்னு சொல்லி தேடினுக்கிறான் வேலு. என்ன வண்டியா வந்து?
அது ப்ளஷர் ரெட் கலர் வண்டி.
பிளஸர் வண்டியா? வேலு, அது சுந்தர் வீட்டுல கவுத்து போட்டு இருக்கிறத நான் பார்த்தேனே.
நோ, அது டார்க் சிவப்பு, தொலைஞ்சு போனது லைட் சிவப்பு, புரியுதா?
சரி வேலு, அதெல்லாம் விடு. இப்போ உங்ககிட்ட 3 வண்டி தான் ஆகுதா, இல்ல வேற வண்டி எதாவது ரிப்பேருக்கு வருமா? அதை சொல்லு முதல்ல.
நாங்கன்னா ரிப்பேருக்கு வர வண்டி வித்துடுன்னு நினைக்கிறேன் நீ.
டேய், என்னடா அண்ணனை மரியாதை இல்லைன்னே பேசினுக்கிற? வேலு, என்ன வேலு?
நானே அவங்க எதுக்கே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதை விடு, நீ எதுக்கு இப்போ வண்டி டீட்டெயில் கேட்குற?
வேலு, அதை சொல்றேன் வேலு, நீ சால்வை போட்டுனுக்கிறியா, அது என்ன விஷயம் அதை சொல்லு வேலு.
அதான் ஒரு கட்சிக்காரர் ஓட்டு கேட்டா வந்தார், எனக்கு ஒரு சால்வை போட்டு ஓட்டு போடணும்னு கையெடுத்து கும்பிட்டு போனார்.
சரி. ஓ, அப்ப அவங்களை ஏமாத்தி இந்த சால்வை வாங்கி இருக்கிற.
என்ன சொல்ற நீ?
எனக்கு தான் இந்த தொகுதியில ஓட்டே இல்லையா வேலு.
ஓ, அதான் சத்தமா சொல்ல, நீ எதுக்கு வந்த அதை சொல்லு எனக்கு.
சொல்றேன், உனக்கு வந்து இப்ப சால்வை போட்டாங்களே, எந்த கட்சிக்காரன் போட்டான்?
ஆமா, அபிநனுக்கு.
வேலு, அந்த கட்சிக்காரங்க தான் நாளைக்கு சைக்கிள் பேரணி, பைக்கு பேரணி, கார் பேரணிலாம் வைக்க போறாங்க.
அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு வேலு. உங்ககிட்ட ஒரு 10 பைக் இருந்துன்னு வச்சுக்க, ஒரு பைக்குக்கு 100 ரூபா. நாளைக்கு ஊர்வலத்துக்கு எத்தனை போயிட்டு எத்தனை வந்து விட்டுவேன்.
ஐயோ, இன்னைக்கு பார்த்து 3 வண்டி தான் இருக்கு, அப்போ 300 ரூபாய் தான் கிடைக்குமா?
சொல்லு சொல்லு, பேர் இன்னைக்கு வண்டி எடுத்துன்னு போனா ஒரு வண்டிக்கு 100 ரூபாய் தான் தராங்களா?
ஹே, அது இல்லடா, ஒரு 50 75 கொடுப்பாங்க. வேலாச்சா, அதுக்குதான் 100 ரூபா சொல்றேன்டா.
ஒரு வண்டிக்கு 100 ரூபாய் தானா?
டேய், வியாபாரத்தை கெடுத்துடானீடா. வண்டிக்கு 100 ரூபாய் கூட 300 ரூபாய் கிடைக்குமாடா?
ஐயா, காலையில தான் 500 ரூபாய்க்கு சம்பாரிச்சு கொடுத்த உனக்கு.
ஐயா அல்படா இது 300 ரூபாய்க்கெல்லாம் ஆசைப்படுது.
டேய் தம்பிங்களா, ஒரு வண்டிக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்புறம்?
ஒரு வண்டிக்கு 500 ரூபாய் கொடுப்பாங்க, எனக்கு தெரியும்.
டேய், 500 ரூபாடா, 300 ரூபா தான்டா தராங்க ஒரு பைக்குக்கு.
பாத்தியா, உண்மை வந்தது பாத்தியா?
நேலே, என்கிட்டயே போய் சொல்லிட்டல.
உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஆளுக்கு 150 150, 3 வண்டி இருக்கு. என்ன சொல்ற?
அத்த நீங்க 2 பேரும் எடுத்துட்டு போனா நாங்க 2 பேரும் என்ன பண்றது?
உரா 3 வண்டி ஓனர்கிட்டே நான் போய் சொல்லிடலாம்.
இதே ஓனர்கிட்ட சொல்றியா?
புரியல. நேரே இது மாதிரி விஷயம் நான் தனியாக கூப்பிட்டு பேசணும், பசங்க இருக்க பேசக்கூடாது. இப்போ பார்த்தியா பங்கு கேட்குறானுங்க.
வேலு குத்தலாம் வேலு, எவனோ வண்டி நம்ம சம்பாதிக்க போறோம், இதுல என்ன ஆகுது?
இந்த பார், வண்டியை பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்டுணும், புரியுதா? நான் போர் ஒன்று வாங்கிட்டு வரணும், நீ வண்டி மட்டும் தொடச்சி எடுத்துன்னு போ. வரட்டா?
வா வேலு வா வேலு. டேய் தம்பிங்களா, வேலு அல்படா, உங்களுக்கு நான் தனியா தரலாம் தான் நான் நினைச்சேன், இப்படி கோத்து விட்டீங்களாடா. சரி அதெல்லாம் விடுங்கடா, நாளைக்கு தான் ஊர்வலம். 3 வண்டியும் சும்மா பல பழம் தொச்சு வைங்க, நான் வந்து எடுத்துன்னு போறேன்.
போ, போ, போ.
சாதனுங்க போட்டு விட்டுறாங்க.